மச்சான் ஏ மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. ஏ மச்சான் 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 மச்சானே அழகு சிலை உன் மேலதானே சமைச்சேனே. மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு சிலை உன் மேலதானே. நான் தூங்கினானையா பலகாலெல்லாம் ஏ ஆசாராசா இங்கே ஒன்ன சேரலாம். மாமா பொண்ணு அத்தை பையன் முறந்தேரத்தான் வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகத்தான் உன்னை கட்டிக்கிறேன் ஐயா ஏன் புருஷனா நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திரை மாசத்தில் முத்திரை கொடுத்து முத்தத்தை கொடுக்கத்தான்.
அந்த ஒரு நொடிக்காக
கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாத்தீங்களா? நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், வள்ளுவனு வாசுகியும் போல் வாழணும். நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், வள்ளுவனு வாசுகியும் போல் வாழணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா ஏன் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திரை மாசத்தில் முத்திரை கொடுத்து முத்தத்தை கொடுக்கத்தான்.
அந்த ஒரு நொடிக்காக மச்சான் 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 வாழுமே இங்க உள்ளம் எங்குமே. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுமே.
டேய் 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 டேய், அட திருடனுக்கு போந்த பையன் வாடா அப்படியே.
டேய் போத்தா கெட்ட வராத போட.
அட போத்த வாடா அப்படி.
அதெல்லாம் நடக்க முடியாது.
என்னடா?
என்ன செய்யறதுக்கு என்ன பண்ற?
ஹலோ ஹலோ, ஆமாங்க.
ஏண்டா
போன்ல காசு போட்டு வச்சுக்கிற பேசுறாங்க.
லைசன்ஸ் நான் போட்டு வச்சுக்கிறேன், அவன் போட்டு வச்சுக்கிறான்.
வண்டி யார் போட்டா நான் ஓட்டுவேன்டா.
போடா பார்க்கலாம், அது கூப்பிட்டு போட பார்க்கலாம்.
போலாமா?
அவன் ஓட்டி ஓட்டி அது மாதிரி தான் நான் 3 ஜெயிலுக்கு போய்க்கிறான்.
இந்த பாரு, போதுமா?
ஐயோ, உண்மையா அந்த மாதிரி கேஸ் ஆட்டாங்க.
வந்துட்டு பாரு. டேய் போதுமா?
இல்லம்மா
அப்புறம் குடும்பம் கூப்பிடும்போது புடுங்கத்துக்கு வந்தியா?
உர்றா உர்றா
ஓ
முத்து, யார் என்ற விளக்கம்
இருவா. ஹலோ, இது ஒரு டவுட் ஆகி போச்சு.
என்னடா அது?
ஏம்பா நீ வேற கம்மி இருப்பா.
ஏன் தூக்கின்னு போன என்ன ஆச்சு?
இரு, நீ நான் தமாஷு நினைச்சுக்கிறேன்னா,
ஏ என்னடா
தமாசா.
நீ நான் விளையாட்டாயினா?
என்னடா இது?
ஆ, நான் கூட அவசர அவசரமா தூக்க மாட்டேன்.
ஏ என்ன
போய் பார்த்தா தான் 9 காட்டி இருக்குது.
வாடா தெரியாதா இருந்தியாடா நீ?
அவனுக்கு வாத்தியாரே நீ தாண்டா கத்து கொடுத்த. நல்லா இந்த பையனை கூப்பிட்டு கூப்பிட்டு கிளம்புறியன்பா.
ஐயோ, நான் சொல்லுமா ஏன்னு கேளு, நான் போய் ரொம்ப நாள் அதை மாதிரிலாம் பட்டுக்கிற பாரு.
பாரு, நான் பாத்துக்கிற பாரு.
விடுமா, போனா போய் போய் விடு. நீ யாரு என்ன தெளிவா சொல்லுமா.
டேய், சொன்னால் தெரியும்.
ஓ ஆமா.
வாடா.
ஆ
நான் கண்ணல் மொழி சிங்காரி பின்னால் இடை வையாரி.
கண்ணன் மொழி சிங்காரி பின்னால்
கண்ணல் மொழி சிங்காரி பின்னால் இடை வையாரி.
கண்ணன் மொழி சிங்காரி பின்னால்
பின்னால் இடை வையாரி.
பின்னால்
பின்னால் இடை வையாரி.
பின்னால்
தோழி சுந்தீரம் வந்தே சிங்காரமாக வையாரமாக தோழி சுந்தரி. வாடா டேய் செல பண்ணிய
ஏம்மா,
முத்து, தெரிந்து கொண்டாயா யார் என்று?
ஆ தெளிவா சொல்லுமா.
டேய், கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சோமதத்த மகாராஜாவுக்கும் சொர்ணகாந்தி அம்மையாருக்கும் மகளாக பிறந்த பொன்மாலை.
ஓ ஆமா ஆமா. ஆ ஆ. ஐயோ இருமா, ஒரு நிமிஷம் இருமா. ஏன் மாடி அடிச்சாங்க?
ஏண்டா நான் நின்னுனே சொல்றேன்டா.
உக்காரு வாயு. இல்ல நீ உக்காரு, நீ நின்னா கால் வலிக்கு எனக்கு. என் மங்காளி ஒருத்தன் பார்த்து நேக்கிறான், உஷாரா உட்காரு. உக்காருவா வேக வாங்கினா.
டேய், சோமதத்த மகாராஜாவுக்கும் சொர்ணகாந்தி அம்மையாருக்கும்,
ஓ ஆமா. ஐயோ இருமா, காலில் விழுந்துற தலையை வச்சா போச்சு.
நல்லா வீடு கும்பிட்ற. ஏய்
டேய் சொர்ணகாந்தி அம்மையாருக்கும்
ஓ சிரிக்காதம்மா, சொல்லு சொல்லுமா, ஒன்றும் இல்லை சொல்லு, தகவல் தான் சொல்லு.
மகளாக பிறந்த
ஆ ஆ
பொன்மாலை பொன்னுருவி சுபாங்கி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கு அருகாமையிலே இருந்து அனுதின காலமும் பணிவிடை வேலையை செய்யக்கூடிய என்னுடைய பெயர் தான் தோய் சுந்திரம்.
ஆமா ஆ ஆமா. அடி உங்க அம்மா ஊதுற, அடி உங்க அம்மா சப்ப, எம்மாண்டி கொய்ப்பு இருக்கு உனக்கு.
ஏண்டா
ஜெய் அடி உங்க அம்மா திரிய என்ன டேய் முறை அடி உங்க அம்மா பிளாஸ்டிக்.
வலிக்குதுடா? ஐயோ
எம்மாண்டி கொய்ப்பு இருக்கு உனக்கு.
அடி உங்க அம்மா கோய்பி.
சிரிக்காதடியா, இதே திரியா பொல்லு உழுந்து விட மோள என்ன நினைச்சுக்கிறா?
வேணாண்டா, வலிக்குதுடா.
அடிங்கம்மா this is a Colgate plastic. எம்மாண்டி அடி அடிச்ச கட்டுவாடி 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 ஏதறி மேல எனக்கு கீழே வேலை செய்யறவ நீ அம்மா உசாராக்கிற ஜாட்டி எடுக்கலாமாடா நீ?
ஐயோ
அடி உங்க அம்மா கோய்ப்பி, அடி கோய்ப்பி ஏதறி மேல.
எனக்கு ஐயோ முத்து தூக்கி விடுறா,
ஓ ஏந்திரமா ஏந்திரமா.
கை குத்து தூக்குடா.
ஆ சரி என்ன
ஏய் போதுண்டா, அடிக்காதடா. அவங்க ஆளுங்கெல்லாம் மலையில இருந்து வருவாங்க.
சந்தி, நீ கோவத்துக்கு வராத
அதெல்லாம் எடுக்காது போ. ஒத்தாகி போச்சு.
அம்மா.
எப்படியா?
போய் சுத்திரும் இன்னும் எப்படி வர?
ஆமாண்டா. டேய், மல்லிகை முல்லை ரோஜா மருகா மாறி கொழுந்தேன்.
ஆ
மல்லிகை முல்லை ரோஜா மருகா மாறி கொழுந்தேன். மல்லிகை முல்லை ரோஜா மருகா மாறி கொழுந்தேன். மருகா மாறி கொழுந்தேன். மருகா மாறி கொழுந்தேன். நல்ல மலரை சூடி நங்க என் சபையை நான் நங்கை இருபுறம் இங்கிதமாகவே, நங்கை இருபுறம் இங்கிதமாகவே. ஏண்டா முத்து, டேய், இந்த பூமியிலே ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அழகாபாரம் என்று சொல்லக்கூடிய கூந்தலை சீரும் சிறப்புமாக சிக்கெடுத்து கூந்தலிலே மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரை இருவாச்சி வெற்றிவேர் பாரிஜாதம் இப்படி சொல்லக்கூடிய வாசனை உயர்ந்த மலர்களை சூடிக்கொண்டு பிளர்ந்தம் என்று சொல்லக்கூடிய குங்குமத்தை நெத்தி நீரே வைத்துக் கொண்டு பெண்கள் அனைவரும் வீதி வழியாக போகும்போது எப்படி இருக்கும்?
அம்மா. ம் ஆ ஆ ஆ ம் ஆ மகாலட்சுமி மாரி இருக்கு.
இருந்தாலும் ஏதோ காரணமாக மகாராணி அம்மா கிடைக்கும்.
பொறுப்பு பொறுப்பு.
ஆதரிக்கும் தெய்வம் நீ அல்லவா?
ஆறுமுகம் கொண்டு வேலுடனே நின்று ஆதரிக்கும் தெய்வம் நீ அல்லவா?
ஆறுமுகம் கொண்டு வேலுடனே நின்று ஆதரிக்கும் தெய்வம் நீ அல்லவா?
ஓர் முகமா நின்று ஓர் முகமா நின்று
உன்னடியை தொழுதேன் ஆறுதல் கூறாயோ தேறுதல் காண்பேனோ.
ஆறுதல் கூறாயோ தேறுதல் காண்பேனோ.
ஆறுமுகம் கொண்டு வேலுடனே நின்று ஆதரிக்கும் தெய்வம் நீ அல்லவா?
திருப்புகழ் உரைத்திடும் தேவாதி தேவா தேவர் முனிவர் தோழும் திரு அம்பிகை பாலா.
திருப்புகழ் உரைத்திடும் தேவாதி தேவா தேவர் முனிவர் தொழும் திரு அம்பிகை பாலா.
உரைத்திடும் தேவாதி தேவா தேவர் முனிவர் தோழும் திரு அம்பிகை பாலா. கண் திறந்து கண் திறந்து பாலா கவலையெல்லாம் தீர கழுகு மலை கந்தா கருணாகரனின் மைந்தா.
ஆறுமுகம் கொண்டு வேலுடனே நின்று ஆதரிக்கும் தெய்வம் நீ அல்லவா?
முத்து, அரண்மனை சென்றாயா?
அம்மா, நம்ம தோழிகள்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்கம்மா.
போய் கூப்பிட்டாந்தியா?
ஆ ஓடியா.
ஆகட்டும்.
பணிவுடன் ஓரியார். என்னை நீ.